விட ஏன் நான் 3 நாளாக வீடியோ போடலை அப்படின்றதான் பிரச்சனையாக தான் கிடக்குது. என்ன அப்படின்றது தெரியலை. அதால தான் வீடியோ போடையில நான். அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன வீடியோ அப்படின்றத விட ஏன் நான் 3 நாளாக வீடியோ போடலை அப்படின்றதான் கொஞ்சம் கவலை. அதால தான் வீடியோ போடலை. என்ன கவலை அப்படின்றத சொல்கிறேன். அதுக்கு முன்னம் என்னுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதே மாதிரி லைக் பண்ணுங்க. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பிள்ளைகளை பார்த்த மாதிரி தான் நான் கோழிகளை பார்த்துருக்கிறேன். அதாவது உங்களுக்கு தெரியும், இந்த கோழிகளை வந்து நான் இவ்வளோத்துக்கு கஷ்டப்பட்டு, அதாவது பிறந்த அடுத்த நாளே அந்த கோழியை வாங்கிட்டு வந்து அந்த கோழிக்கு அப்படி ஒரு எல்லாமே செஞ்சு ஒரு பிள்ளைகளை மாதிரி தான் கவனிச்சு நான் அப்படி பார்த்தேன். நான் ஒரு மழைண்டா கூட டக்குன்னு பிடிச்சி கூட்டுக்க விடுவேன். அப்படி மாதிரி ஒரு எல்லாமே பார்த்து பார்த்து அவைக்குன்ட்டு செய்வேன். இப்போ கூட கிட்டடியில் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன் உங்களுக்கு. என்னென்னு சொன்னால், கூடு வந்து அவைக்கு அதுக்குள்ள நிற்க கரைச்சல் பாவங்கள் அப்படின்னு சொல்லி கீழே வந்து நான் கம்பி இந்த நெட் அடிச்சேன். அப்போ அந்த வீடியோ கூட நான் போட்டுக்கிறேன். என்ன இப்போ அவைக்கு நடந்தது அப்படின்னு சொன்னால், எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவை வந்து ஒரு 20 கோழிக்கு மேலே வளர்க்கினோம். அப்போ அவைக்கு வந்து என்ன நடந்ததுன்னு சொன்னால், இப்போ அந்த காலநிலை அந்த மழை அப்படின்னு சொல்லி என்னண்டா அவையோட கோழிக்கு வந்து கூட்டுக்கு நிற்கிறது. அப்போ என்னன்னு சொன்னால், அவையோட கோழிக்கு சளி பிடிச்சிட்டு, சளி பிடிச்சி கடைசியாக வந்து ஆவா ஆவாண்டு அப்படி செய்து கடைசியில் அது வந்து எல்லா கோழியுமே ஒரு 20 25 கோழி கிட்ட நின்றது. எல்லாமே வந்து இந்த சளியா இல்லாட்டி என்ன அப்படின்னு தெரியலை, வைரஸா அப்படி என்னவோ எனக்கு தெரியல. எல்லாமே வந்து இறந்து கொண்டு வர எனக்கு இடையில தான் தெரியும் இப்படி இறக்குது அப்படின்னு கூட. நான் யூடியூப்பில் அடித்து பார்த்து அந்த கோழியை பார்க்க பாவமாக இருந்தது. அவ ஒன்று செஞ்சு ஒன்று அப்படியே ஒவ்வொன்றும் சாக வந்து எனக்கு பாவமாக இருந்தது. அப்போ நான் யூடியூப்பில் அடித்து பார்த்து என்ன அதுக்கு வந்து என்ன வெத்திலையும் மிளகும் கொடுத்தால் மாறும் அப்படின்ற மாதிரி யூடியூப்லேயே கிடந்தது. அப்போ நான் இரவு போல தான் யோசித்து பார்த்துட்டு அந்த வீடியோக்குள்ளேயும் பார்த்துட்டு அந்த பிள்ளை கொண்டு போயிட்டு அந்த அதை கொடுத்துட்டு வந்தேன். நான் இதை ஒருக்கா கொடுத்து பாருங்க அப்படின்ட்டு. ஆனால் அந்த தம்பி சொன்னார், அடுத்த நாள் கேட்டேன் நான், தப்பி இருக்குதா அப்படின்ட்டு கேட்க அந்த தம்பி சொன்னார், இல்லையாக்கா அது செத்துட்டுது அப்படின்னு சொல்ல நான் அதுக்கே கவலைப்பட்டு கொண்டிருந்தேன். நான் என்னடா அப்படி அந்த பிள்ளையும் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு வளர்த்த கோழி பாவமே செத்துட்டுதே அப்படின்னு நான் கவலைப்பட்டேன்னா அது எந்த கோழிக்கும் அது வரும் அப்படின்றத வந்து நான் எதிர்பார்க்கல. என்ன அப்படின்னு சொன்னால், முந்த நாள் அந்த பிள்ளைன்ற கோழி எல்லாமே செத்து முடிச்சிட்டு நேற்று நான் அப்போ கொஞ்சம் பக்கத்தில் தானே இப்போ எந்த கோழிக்கும் வந்துடும் அப்படின்னு போட்டு நான் அது அப்போ இல்லை, நான் நெடுகலுமே என்ற கோழிக்கு வந்து குப்பைமேனி, கீழ்காய் நெல்லி, மற்றது முருக்கமில்லை, மஞ்சள், விட்டமின் சி, பீக்கோ எல்லாத்தையும் சாப்பாடோடு பிணைஞ்சு வைக்கிறேன் நான். என்னென்று சொன்னால் அவைக்கு வருத்தம் வரக்கூடாது. அதே மாதிரி இப்போ மழை பெய்யுது அப்படின்னோடனே சுக்கு வாங்கி எல்லாமே யூடியூப்பில் அடிச்சு அடித்து பார்த்துட்டான். சுக்கு வாங்கி அந்த சுக்குவை வந்து தண்ணிக்குள்ள கொஞ்சமாக விடியல கொஞ்சம் சுட வச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவினோம். அப்போ கொஞ்சமாக சுட வச்சு அப்படியெல்லாம் வச்சு கூட நேற்று திடீரென்று ஒரு கோழி தூங்கி கொண்டு நின்றார். சரியோ, திடீரென்று ஒரு கோழி தூங்கி கொண்டு நிற்க எனக்கு ஒரு மாதிரியாக போயிட்டு, எல்லா கோழியுமே சாக போதா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு மாதிரியாக போயிட்டு. அப்போ பயந்துட்டேன், சரியாக பயந்துட்டேன். ஒரு கோழிக்கு தான் அப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டு அதை பிரித்து விட்டுட்டு இரவு போல் திருப்ப YouTube video தான் நான் பார்க்குறேன். அப்போ ஒரு அக்கா அதில் சொல்கிறா, அது பகலில் நார்மலாக தான் அந்த கோழி நிற்கும், நீங்கள் இரவில் போயிட்டு கிட்ட நின்று பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் தும்முற மாதிரி கொஞ்சம் கரகரக்கிற மாதிரி இருக்கும், அப்படியான கோழியெல்லாம் பிரித்து விடுங்க அப்படின்னு. நான் இல்லை, இந்த கோழி மட்டும்தானே தூங்குது அப்படின்னு நினச்சிட்டு இதுக்கான மருந்தை உடனே கடையில் ஓடி போயிட்டு வாங்கிட்டு வந்தேன் நான். என்று சொன்னால் இயற்கையாக செஞ்சு கூட அப்படி வருது. சரி, இதாக கடையில் வேண்டி வெப்பம் மருந்தாவே என்று போட்டு சளிக்கும் காய்ச்சலுக்குமான மருந்தையும் நேற்று வேண்டி வச்சேன். நான் வச்சு இப்போ வரைக்கும் தும்மிக்கொண்டு தான் நிற்கினேன். எந்த கோழிகளுக்கும் அதே நிலைமை அப்படின்றது தெரியல. அதோட வந்து தும்மிக்கொண்டு நிற்கணும் அப்படின்னு சொல்கிறது தானே, அதாவது எல்லா கோழிக்குமே அந்த வருத்தம் தான். நேற்று நான் போயிட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு பிடிச்சி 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 அதை போயிட்டு இரவு போல் பார்க்கத்தான் தும்மினோம். இரவு போல் கொஞ்சம் மூச்செடுக்காம கஷ்டப்படினேன். ரெண்டு போட்டு சரின்னு போட்டு 4 பேரை பிடிச்சி கொண்டு வந்து மற்ற கூட்டுக்குள்ளே மாற்றி விட்டுட்டேன். மாற்றி விட்டு மற்ற எல்லாருமே தும்மி கொண்டு தான் இருக்கிறேன். நானும் வச்சு கொண்டு தான் இருக்கிறேன். அதாவது எங்கட விட்ட வெத்திலை நிற்கிது தானே, வெத்திலை, மிளகு, இஞ்சி, அதோட அந்த மருந்தையும் சேர்ந்து கடையில் வாங்கின மருந்தையும் அது ஏதோ ரெமோக்ஷோ ஏதோ ஒன்று சொல்லி மருந்து அது எல்லாமே கலந்து கொடுக்குறேன் தான். ஆட்கள் தும்மி கொண்டு இருக்கணும். சரியான கவலையாக இருக்குது. 4 பேர் கொஞ்சம் தான கட்டத்தில் இருக்கணும். 4 பேர் வந்து மிச்சாக்கள் வந்து தும்மினம். அவையும் அவைக்கு நாளைக்கு நாளண்டைக்கு அப்படியான கட்டமோ தெரியல, இல்லை என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. அந்த பிள்ளைகளும் அந்த மருந்து வச்சவ கடையில் வேண்டி மருந்து வச்சவ அப்படி வச்சும் அந்த அதுக்கு அது சொல்லு கேட்கல. அதை தான் எனக்கு பயமாக இருக்குது. நானும் 3 நேரம் அவைக்கு நேற்று இரவு போல் எனக்கு சரியான கவலையாக இருந்தது. அப்போ வந்திருந்து சாப்பாடு அந்த முதல் நான் உங்களுக்கு போட்டிருப்பேன் ஒரு வீடியோ. அந்த கோழியை வந்து 2 கோழிக்கு அது ஒரு காடைக்கும் ஒரு கோழிக்கும் இப்படி தூக்கம் வந்துட்டுது அப்படின்னு போட்டேன் நான். உங்களை அவைய முன்னமே பிரித்து விட்டுட்டேன்னு பார்த்து அந்த காடையும் கோழிக்கும் என்ன நடந்தான்னு சொன்னால் அவையும் தப்பே இல்லை. இப்படி ஒரு வருத்தம் வரைக்கும் அது தப்புது இல்லையா, அது வைரஸ் என்ன வைரஸா என்ன அப்படி என்ன விளங்குது இல்லையா என்று சொன்னால் கோழிக்கு அக்ஷயா கேட்டை பூட்டி விட்டுட்டு வாங்க, கோழி வெளியால் போயிடும், கேட்டை பூட்டி விடுங்க. அப்போ என்னன்றே தெரியலை. இது வரைக்கும் இப்படி தூங்கின கோழியை நான் எந்த கோழியுமே காப்பாற்றல. வடிவாக மருந்து வைக்கிறேன், நான் எல்லாம் செய்கிறேன்னா இது ஒரு வைரஸ் ஒரு தொற்று. அந்த அக்காவும் மிருக வைத்தியசாலையில எல்லாம் கேட்டுக்கிறேன், இது ஒரு வைரஸ் கோழிக்கு கோழி எல்லாத்துக்கும் பரவுது அப்படின்னு சொல்லினது. என்ன செய்கிறது அப்படின்னு எனக்கு தெரியலை. அந்த கோழியும் காடையும் செத்துட்டுது, மற்ற கோழியும் செத்துட்டுது. இதே மாதிரி தான் கடைசியில் ஆவா ஆவான்னு செய்து இப்படி எப்படி செய்யணும்டா சாய்க்க அந்த மூச்சு விட கஷ்டப்பட்டு அப்படியே செத்துடுவினோம். இப்போ அதே பிரச்சனை தான். அந்த கோழியை ஒரு மாதிரி முதலே பிரித்து விட்டபடியாக காப்பாற்றிட்டேன். இப்போ திருப்ப எல்லாருக்குமே அது வந்துட்டுது, எல்லாருமே தும்மினோம். என்ன செய்கிறது அப்படின்னு தெரியல. இன்றைக்கு அந்த பக்கத்து வீட்டு அக்கா கூப்பிட்டு கேட்டேன், உங்களோட கோழி எத்தனை நாள் அப்படி செஞ்சது, எத்தனை நாளைக்கு பிறகு அக்கா செத்தது அப்படின்ட்டு எல்லாமே நான் கேட்டுட்டேன் அந்த அக்காவை. அந்த அக்கா சொன்னால் நான் தூங்கினது புள்ள, அடுத்த நாள் செத்துட்டது புள்ளேன்ட்டு. நேற்று சரியான கவலை, 4 பேர் எடுக்க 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 அப்படியே வந்து கொண்டே இருக்குது. ஒரு கோழிக்கு தும்முதுண்டு பிரித்து விட்டால் அடுத்த கோழி தும்முது. சரியான கவலையாக போயிட்டு சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து வளர்த்தேனா, ஒரு குழந்தை பிள்ளைகள மாதிரி பார்த்தேனா. எனக்கு அப்படி பார்க்க ஒரு என்ன சொல்கிறது, அது வளர்க்குறவைக்கு தான் தெரியும். அப்படி நான் பார்க்கல அது இப்படி நடந்தது சரியான ஒரு கவலையாக இருக்குது. தப்புங்களா தப்பாதுவளா அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இருக்கிறேன். 4 பேரை பிரித்து விட்டுருக்கிறேன், கூட்டுக்குள்ள நிற்கிறேன். 3 நேரமும் அவைக்கு வந்து வெத்திலையும் மிளகும் இஞ்சியும் அதோடு சேர்ந்து மருந்தும் குழைச்சி குழைச்சி தீத்தி விடுறேன் நான். அதை விட மேசம் வைக்கிறேன். ஆனால் தூங்கினேன் இப்போ அவடத்துல தான் கதைக்கிறேன். கூடுதலாக நான் இப்போ இவ்விடத்துல இருக்கிறேன். இருந்து என்னமா இருக்குதுவள், என்ன நிலைமையில இருக்குதுவள் அப்படின்றதான் பார்த்து கொண்டிருக்கிறேன். மற்றவையும் கொஞ்சம் துறந்து விட்டேன் நான். கொஞ்சம் இதாக இருக்கட்டும், கொஞ்சம் உற்சாகமாக இருக்கட்டும் துறந்து விட்டேன்னா அவையும் கொஞ்சம் பிரச்சனையாக தான் கிடக்குது. என்ன அப்படின்றது தெரியலை. அதால் தான் வீடியோ போடையில நான். கவலையோட நேற்று மரணக்கு நான் இதைத்தான் சொன்னேன், நான் வீடியோ நான் போடையில. எனக்கு அவ்வளோத்துக்கு ஒரு இதை வீடியோ போடுறதுக்கு எனக்கு இது இல்லை, அப்படி போட மாட்டேன், எனக்கு கவலையாக இருக்கிற நேரங்களில் வீடியோவை நான் போடல அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தேன்னா, இன்றைக்கும் எங்களுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் வந்து எடுத்து கேட்டிருந்த நேரத்தில் தான் இதுக்கான வீடியோவை போட்டுருவோமே. இதை இப்போ நான் இதை போடாமல் கேட்கல. இப்போ எனக்கு பிள்ளைகளை எந்த பிள்ளைகளை எப்படியோ அதே மாதிரி தான் அந்த கோழிகளும் பிள்ளைகளும் மாதிரி தான் நான் அவையும் பார்க்குறேன். இப்போ அவைக்கு இப்படியான ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லிக்கல எனக்கு சரியான ஒரு கவலை. அந்த நேரத்தில் வேறு ஒரு வீடியோவும் என்னால் போட இயலாது. சமையல் கூட நான் யோசிச்சு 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 இங்கே வந்து இதில் கொஞ்ச நேரம் இந்த கதிரையில் இருந்துட்டு அதுக்கு பிறகு தான் போய் சமைப்பேன். என்ன மாதிரி நிற்கணும், என்ன கூறுற மாதிரி இருக்கா, அப்படியா வேண்டதுவலா அப்படின்னு சொல்லி ஒரு கவலை மாதிரி. எல்லா கோழிக்குமே ஒரு கோழிக்குண்டா கூட ஓரளவு மன வருத்தம் தான் இருக்கும். எல்லா கோழிக்கும் அப்படின்ட்டு சொல்லிக்கல அது ஒரு பெரிய ஒரு கவலை. என்னென்னு சொன்னால் இப்போ நான் இடையில இருந்தெல்லாம் வேண்டி வளர்க்கையில் சின்ன சின்ன பிறந்த குஞ்சிலேருந்து வேண்டி வளர்த்தபடியாக அது ஒரு கவலையாக இருக்குது. எல்லாமே வேண்டி வைக்கிறேன், அவைக்கு மருந்து எல்லாமே வேண்டி வைக்கிறேன். அக்காட்ட கூட, அக்கா மேஸ் கடை வச்சுக்கிறா. அப்போ அக்காட்ட கூட நான் கேட்டிருந்தேன்னா என்ன மருந்து இப்போ அக்கா வச்சிருக்கையில முதல் வச்சிருந்தவ. அப்போ ஒரு மருந்து அக்கா வீட்டில் கோழி வளர்க்க அந்த மருந்து கொடுத்தவ. அந்த கோழி வந்து அந்த சளிகளுக்கு அது தப்பினது. அப்போ அதே மாதிரி அந்த மருந்தை நான் கொடுத்து எப்படியோ அந்த கோழிகளை தப்ப வைக்க வேணும்னு சொல்லி அக்காட்ட நேற்று கேட்டு அந்த மருந்து தான் இப்போ வேண்டி வைக்க கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் அந்த பிள்ளைகளும் கொடுத்தவ. ஆனால் அவ கொஞ்சம் கன நாள் கவனிக்காம விட்டுட்டு அந்த கடைசி கட்டம் அந்த கோழி வந்து ஆவாவன்ற கட்டுறதுல நான் மருந்து கொடுத்தவ. அதால தான் இறந்திருக்க வேணும்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கு மேஸ் வேண்ட போனேன். அவர்கிட்டையும் இருந்து எல்லாமே கேட்டு நான் தப்புமா அப்படின்னு எல்லாமே அவருக்கு அவர் சொன்னார். இன்னும் ஒரு மருந்து இருக்குது, அது 2000 சுச்சோ தான் மருந்து, அதை வேண்டி வச்சு பாருங்க, அதுக்கு ஃபுல் சளியும் வந்து கக்கும், நீங்கள் அதை வச்சு பாருங்கண்டது. இது சரி வராட்டி அதையே செய்ய வேணும், அதுவும் சரி வராட்டி ஏதோ ஒன்று மிருக வைத்தியர்கிட்ட போயிட்டா ஏதோ ஒன்று செய்து காப்பாற்ற வேணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்றேன். அது வளர்க்குறவைக்கு இப்போ பார்க்குறவைக்கு எப்படின்றவைக்கு அது தெரியாது. இப்போ ஒரு நாயை வளர்க்குறோம்ண்டாலும் சரிதான், பூனையை வளர்க்குறேன் என்று சொன்னால் நிறைய இழப்பு நான் பார்த்துட்டேன் இது வரைக்கும். என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், நான் 2 பூனைக்குட்டி வளர்க்குறேன்ட்டு. அந்த பூனைக்குட்டியிலையும் ஒரு ஆளை வந்து காணையில் திடீரெண்டு நான் ஒரு இதோட இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், போன வெள்ளிக்கிழமை இன்னும் ஒரு கோழி வந்து காணாமல் போயிட்டு, என்னென்னு சொன்னால் பக்கத்து வீட்டில் போயிட்டு பறந்து போயிட்டு மேய்கிறது. இந்த வெள்ளிக்கிழமை பறந்து போயிட்டு மேய்கிறது. அப்போ அவள் தெரிஞ்ச வாண்டபடியாக பிடிச்சி பிடிச்சி இங்கால விடுவாள். அப்படி பிடிச்சி விடையில அண்டு பறந்து போய் அப்படியே வெளியால் போயிட்டு அப்படியே எங்கேயோ போயிட்டோ யாரோ பிடிச்சிட்டு இல்லாட்டி நாய் பிடிச்சிட்டோ தெரியலை. அந்த கவலையிலேருந்து மீளாமல் இருக்கைக்குள்ள அடுத்த கவலை அண்டே பூனையையும் காணையில். அப்படி பார்க்குறேன் நான் இரவு கூட என்னோட தான் நெத்திர கொள்கிறேன். இப்போ அந்த பூனையும் காணையில், அதில் ஒரு பூனையும் காணையில், மற்ற பூனை கத்தி கத்தி கொண்டு தெரியுது என்று சொன்னால் அதை ரெண்டு பேருமே உண்டா தான் எங்களோட படுக்கிறவ. அப்போ அந்த பூனை கத்தி கத்தி கொண்டு தெரிஞ்சிச்சு. சரி அப்படின்னு சொல்லி அதிலிருந்து ஓரளவு மீண்டு வேற திரும்ப பார்த்தா வைக்க எல்லாருக்குமே வருத்தம். என்ன மட்டும் ஏன் இப்படி எல்லாமே அடிப்படைக்குது அப்படின்றது தெரியல. உலகாலம் ஒழுங்காக தான் நின்றது. இப்போ திடீரெண்டு இப்படி தெரியல. பாப்போம் கடைசி வரைக்கும் இந்த வெத்திலையும் மிளகையும் கொடுத்து பார்ப்போம். மிச்சாக்களை கொஞ்சம் திறந்து விட்டுட்டேன். நான் அவையும் உங்களை காட்டுறேன் என்ன நிலைமையில இருக்கணும்ன்றது. இப்போ நான் கிட்ட இருக்கிறபடியாக கொஞ்சம் கை முழிச்சிருக்கிற மாதிரி தெரியுது. கொஞ்சம் இப்போ மருந்து வச்சதுக்கு கொஞ்சம் எனக்கு அப்படி தெரியுதா தெரியலை. இப்போ நான் அப்படி நினைக்கிறேன், நான் தெரியலை. மருந்து வைக்கிறபடியாக கொஞ்சம் உற்சாகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன், தெரியலை. ஆனால் தும்மினா நேற்றெல்லாம் கொஞ்சம் தூங்குற மாதிரி நின்றது. இன்றைக்கு கொஞ்சம் சில நேரங்களில் தூங்குற மாதிரி கிடக்கு, சில நேரத்தில் கொஞ்சம் உற்சாகமாக இருக்கிற மாதிரி கிடக்கு. என்ன அப்படின்றதும் தெரியலை. நான் முதலாவது உங்களுக்கு அவைய காற்று பாருங்க. இவ 4 பேரும் தான் ஆக்கள். அங்கால ஒரு கருப்பு அது நின்று தூங்குது. இவ வந்து தும்மி கொண்டு இருக்கணும். இப்போ நான் வீடியோ எடுக்கிறபடியே தான் கொஞ்சம் முழிச்சு நிற்கிற மாதிரி நிற்கணும். ஆனால் தும்முதுவல் அந்த மூக்காலையெல்லாம் அந்த ஒரு வீணீர் மாடி படியுது. அந்த அந்த மன்றம் தான் நேற்று தூங்க வலிக்கிட்டவர். முதலாவது அவர் தான் ஸ்டார்ட் பண்ணினது. அது வந்து அந்த போர்க்கோழி கடையில் வாங்கினது. அந்த கோழியை தான் எனக்கு கூட பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கொஞ்சம் மருந்து கொடுத்தபடியாக கொஞ்சம் இப்போ ஒரு உற்சாகமாக நிற்கிற மாதிரி கிடந்தது. அன்றைக்கு அப்படித்தான் அதுவும் அந்த காடை கோழியும் உற்சாகமாக நின்ற மாதிரி நின்றுட்டு திடீரெண்ட வாட்டு காவாவா வாண்டு செஞ்சுட்டு செத்துட்டு. அங்கால ஒரு ஆள் கருப்பு, அது அங்கால தூங்குறாரு அவர். இப்போ இந்த 4 பேருக்கு தான் கொஞ்சம் பிரச்சனையாக கிடக்குது. இப்போ கிட்ட வந்து நிற்கிறபடியாக சாப்பாடு தர போகிறேன்னு போட்டு முடிச்சிருக்கணும். மற்றபடி எந்த நேரம் போய் தூங்கி கொண்டு தும்மி கொண்டிருக்கணும். அதுதான் பயமாக இருக்குது. தூங்குறதை விடவும் எனக்கு தும்முறது தான் பயமாக இருக்குது. தும்மி நான் கிடந்து அந்த ஆக்கள் எப்படி தும்முவினமோ அதே மாதிரி தும்மி கொண்டிருக்கணும்.
அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது பாருங்க. அவருக்கெல்லாம் அந்த மூக்கில் இந்த சளி மாதிரி வடியுது. அப்போ அதுதான் பயமாக இருக்குது. இப்போ அவைய வந்து நாலு பேரையும் மாற்றி விட்டுருக்குது. அந்த இதை வந்து உருண்டை பிடிச்சி கொடுக்குறேன். அதே மாதிரி எல்லாமே செட்டப் பாருங்க. இந்த பொலித்தீன் எல்லாம் வேண்டி அவைக்கு மழை பெய்யக்கூடாதுன்ட்டு ஃபுல்லாகவே இப்படி எல்லாமே இப்படியே ஃபுல்லாக மறைச்சி விடுவேன். கீழால் மட்டும்தான் அவைக்கு அந்த இது போகும். அப்படி மாதிரி எல்லாம் செஞ்சு அவைக்கு சுடுதண்ணி எல்லாம் வச்சு கொடுத்தது. அப்படி எல்லாம் செஞ்சும் அவைக்கு சளி வந்ததான் எனக்கு பெரும் கவலையாக இருக்குது. சரியான ஒரு இதாக இருக்குது. பார்ப்போம், கொடுத்து பார்ப்போம் என்ன செய்யுது அப்படின்றத பார்ப்போம். பாருங்க, அந்த இருந்த உற்சாகம் இல்லை. இன்றைக்கு கொஞ்சம் நேற்று ஆகலம் தூங்கின மாதிரி இருந்தது. இன்றைக்கு கொஞ்சம் பரவாயில்லை. ஆனால் கொஞ்சம் சட்டிகள் எல்லாம் இதையும் கீழே போட்டுட்டு தான் நிற்கணும். இவைக்கு கொஞ்சம் ஓரளவு இந்த வெள்ளைகளுக்கு கொஞ்சம் பரவாயில்லை. இவரும் அந்த கருப்பு இருக்குன்னு கொஞ்சம் இங்கே பாருங்க தூங்குது, இடையில தூங்குது. நேற்று நல்லா தூங்கி கொண்டு இருந்தவர் இன்றைக்கு இடையில தூங்குறார். ஆனால் கொஞ்சம் வேலை தான் நிற்கிறார். இவைக்கு ஓகே, இவைக்கு வந்து தும்மல் மட்டும்தான், கொஞ்சம் மூக்காலையும் வடிக்குது, அவ்வளோதான். இவரும் அவரும் தான் பிரச்சனை. பாருங்க தும்முது. இப்போ தும்மினது உங்களுக்கு அடிச்சு வந்துரியல. யாரோ ஒரு ஆள், நாலில் ஒரு ஆள் தும்மினது. அங்கே தும்மின பாருங்க. இதுதான் நான் வீடியோ போடுறதுக்கான இது. என்னால் இப்படி ஒரு கவலையாக இருக்கேக்க வீடியோ போட இயலாது. என் மனசில் அவ்வளோத்துக்கு தெம்பில்லை. என் அவ்வளோ இழப்பை பார்த்துட்டு இப்போவும் மண்டைகளை சரியான கவலையாக இருக்குது. ஏழரை சனியன் ஏழரை சனியன் அப்படின்னு சொல்லுவினமே, மேடராசிக்கு ஏழரை சனியன். அது எந்த வாழ்க்கையில் நல்லாவே நடக்குது. எல்லாமே காணாமல் போகுது, செத்து போகுது, அப்படி மாதிரி தானே இருக்குது. காடைக்கோழி ரெண்டுமே சரி. அன்றைக்கும் ஒரு காடைக்கோழியை காணாமல் போயிட்டு, ஒரு கோழி செத்துட்டுது. காடை ரெண்டு காடை தான் வாங்கினான், ஒன்று செத்துட்டு, பூனை போயிட்டு, ஒரு கருப்பு கோழி காணாமல் போயிட்டு, இதோட ஒரு 6-7 தும்மினமாக்கள் 6-7 கோழி கிட்ட தூங்கியே செத்துட்டு. இப்போ எல்லாரும் தும்மினம், எல்லாரும் இதண்டினம். என்ன செய்கிறது அப்படின்றது தெரியல. மருந்து கொடுக்குறோம் தொடர்ந்து பார்ப்போம். இல்லாட்டி ஏதோ செய்வோம், ஏதோ ஒன்று செய்து காப்பாற்ற வேணும். இப்படியும் விடக்கூடாது. இப்போ ஆளும் மனம் முடிஞ்சு போயிடுவேன், சரியான கஷ்டமாக இருக்கும். இவைய கடைசி வரைக்கும் விட மாட்டேன். பார்ப்போம், உங்களுக்கு சரி வந்தாலும் சொல்லுவேன், இறந்தாலும் இறந்தால் சொல்ல மாட்டேன், சரி வந்தால் சொல்லிக்கொள்கிறேன்.
இவ்வளோ தான் வீடியோ. பார்ப்போம் நாளைக்கு எழுமுண்டா. நல்லமா இருந்தால் நான் சந்தோஷத்தோட உங்களுக்கு ஒரு வீடியோ போடுவேன். இவ்வளோ தான் இந்த வீடியோ. அதோட இதில் பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள், கோழி வளர்க்குற நீங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க. இப்படி என்ன என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், தும்மினம் தூங்கினம், இதான் பிரச்சனை. இப்படித்தான் நாங்கள் பக்கத்தில் தும்மினது தூங்கினது, அதுக்கு பிறகு ஆவா ஆவா வந்து செய்து மூச்சு விட இல்லாமல் திணறி திணறி அப்படியே செத்துட்டு, அதான் பிரச்சனை. எல்லா கோழியும் வேண்டிய சரி. அப்போ அதே பிரச்சனை தான் எந்த கோழிக்கும் எல்லாத்துக்கும் வந்திருக்குது. இதுக்கு என்ன செய்யலாம், இதை விட வேறு என்ன செய்யலாம், என்ன செஞ்சு காப்பாற்றலாம் அப்படின்றது இல்லை தெரிஞ்சு நீங்கள் சொல்லுங்கள். இவ்வளோ தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.